கால் வந்துட்டே இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு காலர் யாருன்றது பார்த்துடலாம். சரி, ஃபஸ்ட்டு கால். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நீங்கள் அழைக்கும் நபர்
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எங்கேருந்துமா பேசுறீங்க?
நாகூர் ஹஜ்ரத்.
நாகூரா? உங்கள் பேர்?
ஜமீலா அப்ஷின் ஹஜ்ரத்.
ஜமீலா ஹப்சீன். மாஷா அல்லா, மாஷா அல்லா. சரிம்மா, இப்போ கேள்வி கேட்டுடலாமா உங்களுக்கு?
ஆ, கேளுங்க ஹஜ்ரத்.
சரிம்மா. இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, நீரினால் படைக்கப்பட்ட படைப்பினங்கள் எது? நீரினால் படைக்கப்பட்ட படைப்பினங்கள் எது? கேள்வி புரியுதா?
ஆப்ஷன் இருக்கா ஹஜ்ரத்?
ஆப்ஷன் வந்து மனிதர்கள், ஆப்ஷன் பி ஜின்கள், ஆப்ஷன் சி விலங்குகள்.
விலங்குகள்.
விலங்கு தானா? கரெக்டாக தெரியுமா?
ஜின்களா ஹஜ்ரத்?
ஜின்கள் நான் சொல்ல முடியாது இல்லையா? நீங்கள் தான் கரெக்டாக பதில் சொல்லணும். பார்த்து ஜின்னு ஜின்னு தானம்மா?
ஜின் தான் ஹஜ்ரத். ஜின் தான்.
ஜின்னு வந்து எல்லாம் நெருப்பில் படைச்சான் இல்லையா?
இல்ல, சைத்தான்.
சைத்தான் மட்டும்தானா ஜின்னு? ஓஹோ, சரிம்மா. மாஷால்லா, ஏதோ ஒரு பதில் சொல்கிறீங்க, ஆனால் நல்லா யோசிச்சு சொல்லுங்க. மனுஷன் மண்ணு, ஜின்னு நெருப்பு,
அப்பனா விலங்கு தான்.
விலங்கு தான். மாஷா அல்லா, மாஷா. இன்னைக்கு நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன்ல உங்களுக்கு தாருல் இஸ்லாமில், அதிலே பதில் இருக்கும். என்னன்னா, உயிரினங்கள் எல்லாமே வந்து நீர்னால் படைக்கப்பட்டது. சரிங்க, மாஷா அல்லா, அழகா பதில் சொல்லிட்டேங்க.
ஆ, சரி ஹஜ்ரத்.
ஜமீலா ஹப்சீன்.
ஆ, ஆமா ஹஜ்ரத்.
மாஷா அல்லா, மாஷா அல்லா. இப்படியே பதில் சொல்லுங்க. சொன்ன மாதிரி ரமலான்ல உங்களுக்கு அஸ்மால் ஹுஸ்னா கேட்பேன் கண்டிப்பா.
ஹஜ்ரத், எனக்கு அர்-ரஹ்மான் தெரியுமா ஹஜ்ரத்?
மொத்த சூறா தெரியுமா?
ஆ, தெரியும் ஹஜ்ரத்.
மாஷா அல்லா, மாஷா அல்லா. சரிம்மா, சரிம்மா. இப்போ நேரம் வந்து ரொம்ப குறுகி இருக்கனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் வாய்ப்பு இன்ஷால்லா கொடுக்குறேன். அந்த அந்த நேரத்தில் மொத்தமாக சொல்லுங்க.
ஆ, ஓகே ஹஜ்ரத்.
சரிம்மா, இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லா, புள்ள நல்லா சொல்லுது பார்த்தீங்களா? அர் ரஹ்மான் சூரா தெரியுமா உங்களுக்கு? பார்த்துருக்கீங்களாப்பா கண்ணால? சரியா போச்சு. அர் ரஹ்மான் சூறாமா, அர் ரஹ்மான் சூரா நான் சொல்றது. அந்த சூறாவையும் மனப்பாடமா சொல்றேன்னு சொல்றேன் அந்த புள்ள. சரி,
அது எனக்கு தெரியுமா? அது படிச்சு காட்டு.
சரி சரி, இப்போ அடுத்த காலர் யார் வந்து பார்த்துடலாம். என்னப்பா இது ஃபோன் கட் ஆகுதுப்பா. சரி, அஸ்ஸலாமு அலைக்கும்.
கிட்ட
வலைக்கும் சலாம் ஹஜ்ரத்.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இர்ஃபான், முகமது இர்ஃபான்.
ஆமா ஹஜ்ரத்.
மாஷா அல்லாஹ். சரிம்மா, இப்போ கேள்வி கேட்டுடலாமா உங்களுக்கு?
கேட்கலாம் ஹஜ்ரத்.
சரிம்மா. அதாவது தன்னுடைய வயிற்றினால, வயிறு இருக்குல்ல, வயிறு, வயிறால நடக்கக்கூடிய ஜீவராசிகளை அல்லாஹ் படைச்சிருக்கான்.
ஆமா ஹஜ்ரத்.
அந்த ஜீவராசியுடைய பேர் என்ன?
புரியல.
தெரிஞ்சது சொல்லுங்க.
ஆப்ஷன் கொடுங்க ஹஜ்ரத்.
தன்னுடைய வயிற்றால நடக்கும் உலக பூமியில அது என்னது?
ஆப்ஷன் ஹஜ்ரத்.
ஆப்ஷன் கொடுக்கட்டுமா?
ஆ சீல சீல.
ஆப்ஷன் வந்து பறவை, ஆப்ஷன் பி வந்து முதலைகள், ஆப்ஷன் சி பாம்புகள்.
ம்
டேய், உன்னை கேட்டாங்கடா.
சொல்லுங்க ஆப்ஷன் சொல்லுங்க இர்ஃபான்.
பாம்பு ஹஜ்ரத்.
பாம்பு தானா?
ஆமா ஹஜ்ரத்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்க. யோசிங்க நல்லா, ஏன்னா வயிறுனால நடக்கிறது என்ன, அது பாம்பு தான் நடக்கும்ல.
சீல
வேற பாம்பு நடக்காது, நீ போகும்.
பாம்பு ஒரு பாம்பு வயிற்றால தான் நம்ம நடக்குது அது.
நடக்கல, நீ போகுது.
மண் சரிப்பா சரிப்பா, உங்களை கேட்கல.
எல்லாம் வந்திருக்காங்களா ஹஜ்ரத்?
மண்புழு எல்லாம் நடக்குது இல்லையா?
ஒன்றும் நடக்கல.
சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா, என்ன சொன்னீங்க?
எல்லாம் வந்திருக்காங்களா?
அதிகமாக வந்துட்டுக்கிறாங்க இன்னைக்கு,
ம்.
சலாம் சொன்னாங்க சொல்லுங்க ஹஜ்ரத்.
இடம் பத்தல. என்னம்மா? துவா செய்யுங்கப்பா, எல்லாம் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
காலி.
சரிம்மா, இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ஹஜ்ரத்.
ஃபோன் கட் பண்ணிடுங்க. இன்ஷா அல்லாஹ் பிள்ளைங்க நல்லா ஆர்வமாக பதில் சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம பிள்ளைங்க என்ன பதில் சொல்லுதுன்னு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
அச்சா சார்.
இல்லைப்பா, நல்லா அருமையாக பதில் சொல்லுங்க சொல்லுங்க.
அருமையாக பதில் சொல்லுங்க.
கரிகரி பசங்க வந்து எதுலேயும் சலிச்சது கிடையாது, ஜலிச்சவங்க கிடையாதுன்னு சொல்லுங்க. புரியுதா? இப்போ கேள்வி கேட்கலாமா உங்களுக்கு?
ஆங்க சார்.
என்னம்மா?
ஆங்க.
ஒன்றும் இல்லை.
சரி,
ஆங்க சார்.
இந்த தடவை முஸ்தாக் ஒரு கேள்வி கேட்கலாம்.
ஏய், நான் சும்மா தானே இருக்கேன்.
சரிம்மா. ஒமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியாபுது. இந்த ஆயத்தை புரிஞ்சுக்குங்க. மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் என்னை வணங்குவதற்காக தான் நான் படைத்திருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்றான். புரியுதா? மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் என்னை வணங்குவதற்காக தான் நான் படைத்திருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லக்கூடிய ஆயத்து இருக்குது.
ஜின்னினத்தையும்
என்ன? மனிதனை அல்லாஹ் வந்து மண்ணால் படைக்கிறான்,
ஜின்ன நெருப்பால் நெருப்பால்.
ஜின்னை வந்து நெருப்பால் அல்லாஹ் படைச்சான். புரிஞ்சுதா? ஜின்னு நம்ம கண்ணுக்கு தெரியாது, அதுவும் நம்மளை மாதிரி என்ன செய்யும், பள்ளிவாசல்ல வந்து தொழுதுட்டு போயிடும். புரியுதா? கெட்ட ஜின்கள் இங்கே இருக்காது. எப்படி வந்து மனிதர்கள்லேயே பள்ளிக்கு வராதவங்களும் இருக்காங்க, வரவங்களும் இருக்காங்க இல்லையா? அது மாதிரி ஜின்களும் என்ன செய்யும்? வர ஜின்களும் இருக்கும், வராத ஜின்.
வராத ஜின்களும்.
அது மனுஷன் மாதிரி தான் கிட்டத்தட்ட. அதுக்கும் உணர்வுகள் இருக்குது, அதுக்கும் குடும்பம் இருக்குது, எல்லாமே நம்மளை மாதிரி தான். ஆனால் நம்முடைய கண்ணுக்கு தெரியாது. புரியுது? அல்லாஹ் யாரை நான்னா உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சரி, இப்போ நம்ம கேள்வி கேட்டுடலாமா உங்களுக்கு?
ஆண்கள்.
யார் முதல் முதல்ல பதில் சொல்கிறீங்களோ அவங்க தான் வின்னர்.
ஆண்கள்.
லைவ் வந்து ரொம்ப லென்த்தாக நான் இழுக்க மாட்டேன், சீக்கிரமாக லைவ் முடிச்சிடுவேன். என்னம்மா?
ஆண்கள்.
மைக் வந்து மோதினார்கிட்ட கொடுத்துருங்க. யார் எந்திரிச்சு ஃபஸ்ட்டு பதில் சொல்கிறாங்கன்றதை பார்த்துடலாம். புரியுதா? இப்போ கேள்வி என்னன்னா உங்களுக்கு, ஷைத்தான அல்லாஹு தாலா எதனால படைச்சான்?
நெருப்பால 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 நெருப்பால.
அப்போ ஜின்களை?
ஜின்களும் நெருப்பால.
அப்போ ஜின்களும் ஷைத்தானும் ஒன்னா?
ஆமாங்க ஜி.
சரி உட்கார் உட்கார், விட்டா சேரை வச்சு போடுவாங்க பாரு. டேப்பா அது என்ன?
ஏய், உட்காரான்டா, டேய், பார்த்து உட்காரான், தூக்கி போறான் அவனை.
சரிம்மா, இப்போ யார் ஃபர்ஸ்ட் சொன்னீங்க இதுல?
அது அதான் நான் சொன்னேன்.
எல்லாருமே ஃபர்ஸ்ட் எப்படிப்பா?
எல்லாமே ஃபர்ஸ்ட் சொல்லிட்டீங்களா?
சரி, வேற ஒரு கேள்வி கேளுங்க.
சரி, வேற கேள்வியே கேட்டுறேன்.
ஆ.
புரியுதா?
நீங்க யார் சொல்லி ஏஞ்சி சொல்றீங்க அவங்க சொல்லுங்க.
அதெல்லாம்
அப்படி வேணாம். இல்லை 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 இல்லை, அப்படிதான் எந்திரிச்சு சொல்லணும் எல்லாம் வந்து.
அப்படியே எல்லாம்
அப்படி சொன்னா நான் கூட என்று சொல்லுவேன்.
சரி சரி, நீ உட்காந்தேரி, இப்ப கேள்வி கேட்டுறேன்.
அது எப்படிங்க மயிலா?
ஆ, கேள்வி கேளுங்க இதுல.
அது ஒன்றும் இல்லைங்க. சரி, இப்போ கேள்வி என்னன்னா உங்களுக்கு, ஷைத்தான்
அம்மா
ஆ, ஷைத்தான்.
ஷைத்தான் இருக்கான், ஷைத்தான் இருக்கான் இல்லையா?
ஏச்சிக்கிறாங்க பாரு, மூணு.
அவன் யாருக்கு நண்பன்?
ஆ, தொழுவாதவங்களுக்கு நண்பன், தொழுவாதவங்களுக்கு.
புரியல. பாத்தீங்களா?
கரெக்டா சொன்னான் பத்தியா?
ஏன்
சாதிக் பாசா டேலண்ட் ஆயிட்டான்பா, செம்மையா டேலண்ட் ஆயிட்டான்.
கூடவே இருக்காப்ல பயப்பட்டு
புரியுதா? என்ன மோதினா, நீங்க எதுனா சொல்லுங்க உங்க பங்குக்கு. ஷைத்தான் யாருக்கு நண்பன்?
நண்பன்.
யாருக்குப்பா நண்பன்?
சிரிக்காதீங்களா டேய்.
யாருக்கு நண்பன் ஷைத்தான்?
சொல் சொல்லத்தல்.
தொழாதவங்களுக்கா? சரி, மாஷா அல்லாஹ், அருமையா பதில் சொல்லிட்டாங்க பிள்ளைங்க இன்னைக்கு. இன்ஷால்லா இதே மாதிரி நிறைய லைவ்ல இன்ஷால்லா சந்திப்போம். தொடர்ந்து நம்முடைய லைவை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க நம்முடைய சேனலை. இன்ஷா அல்லாஹ் இதன் மூலமாக நிறைய சேவைகள் இந்த பள்ளிக்கு நடைபெறணும். அதே மாதிரி இந்த பிள்ளைகளையும் இன்ஷா அல்லாஹ் இந்த பிள்ளைங்களுடைய ஒரு டேலண்ட்டும் இன்ஷா அல்லாஹ் இதனால் வெளிப்படும்.
ஏய்.
வெளியூர்லேருந்து பேசக்கூடிய பிள்ளைகளுடைய டேலண்ட்டும் இதன் மூலமாக தெரியும் இன்ஷா அல்லாஹ். இதே மாதிரி தொடர்ந்து சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Darul Islam Tamil YouTube channel. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.